சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரல, என்ன சொல்றது, ஃபேமிலி மேன்.
ஒரு டீம் இருக்கான்.
அதான் ரெண்டு பக்கன்னு கெஸ் பண்ணேன். ஆனா ஃப்ரேமை துறந்து பார்த்தா எனக்கு ஒரு ஒரு ஒரு
பக்கம்
சாப்பாடு அப்படி
சாப்பாடு அப்படி விட்டுட்டு போக முடியாதுல்ல.
ஒரே பஜனை தான் வீட்டுல.
ஒரே பஸ் அங்க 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 தான் பாட்டு இருக்கு. அண்ணி வணக்கம்.
வணக்கம்.
மிக்கி வந்து வெரேக்குள்ள சொல்லிட்டு யாருக்கோ ப்ரொபோஸ் பண்ண போறாராம். ரொம்ப பிடிச்சு போச்சான் வெரேக்கு ரெண்டு பேரையும். அதனால எங்கேயோ ரோசா பூல ஆட்டையை போட்டு கையில கொண்டு வந்திருக்காரு. ஆளுக்கு ஒவ்வொண்டா கொடுத்து ப்ரொபோஸ் பண்ண போறாராம். சரி மிக்கி, முதல்ல யாரு கொடுக்க போறீங்க? மாப்பிள்ளை தானா? சரி, நீங்க சொன்னீங்க ஏதோ முட்டுக்கால் கொடுக்க போறேன், ஏதோ முட்டுக்கால் இருக்க போறேன்னு சொன்னீங்க, கொடுக்க மாட்டீங்களா? பாவம் அவர் கொடுத்துருங்க. ரெண்டு பேரையும் சேர்ந்து வாங்கட்டாம். Okay super. சரி, இந்த ரோசாப்பு மாதிரி எப்பயும் நீங்கள் அழகா இருக்கணும், அன்பா இருக்க வேண்டும். சரியா? ரைட். இப்ப மாப்பிள்ளை, இப்ப நான் அந்த மைக்கை தர போறேன் உங்கள்ட்ட. இந்த மைக்கை தர போறேன், ஏன்னா எனக்கு மைக் தேவையில்லை. சரி, இப்ப நான் லவுடா கதைப்பேன், நீங்க கதைக்கிறது எல்லாரும் கேட்க வேணும் இல்ல? எங்க கதைங்க இருக்க பாப்போம்.
எஸ் எஸ்
பரவாயில்ல, கேக்குது. மாப்பிள்ளை முன்ன பின்ன எங்கேயாவது மைக்கு வேலையில வேலை செஞ்சதோ?
மைக் பிடிக்காம இருப்போம்மா.
மைக். சரி, ஓகே. முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும்.
டேய்
உண்மையிலேயே அழகான ஜோடி, பாக்குறதுக்கு அழகா இருக்கீங்க. ஏதாவது இருக்காடா சுத்தி போடுறதுக்கு? சுத்தி போடணும், நிறைய கண்ணு பட்டிருக்கு பாத்தீங்களா, அவங்களே சேர்ந்துட்டான். சரி, ஓகே. அப்ப வாழ்க்கை இனிதாகட்டும். 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். எத்தனை? நாங்க வெந்த ஏதாவது உண்டு தாங்க எங்களுக்கு, அங்கால வெறுவோம் நாங்க அடிக்கடிக்க. சரியா? சரி, அப்ப அக்கா விருப்பமா கனடா போறதுக்கு? விருப்பமா? என்னடா அப்ப நான் நினைச்சேன் மாப்பிள்ளை இங்கே இருக்க போறாரு.
அவர்
போக மாட்டாரா? எனக்கு தகவல் வந்துச்சு மாப்பிள்ளைக்கு கனடா பிடிக்கலையா?
அப்ப இங்க இருக்கட்டும்.
ஆமா, ஸ்ரீலங்கா பிள்ளைய கட்டி போட்டு ஸ்ரீலங்கா வாழ தான் வந்தாராம்.
அப்ப இங்கே இருக்கட்டும்.
அப்ப நீங்க?
நானும் இருக்கு.
சரி, ஓகே. என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள் நீங்க லங்கா இருந்தீங்க ஸ்ரீலங்கால, எப்படி இருக்கு அந்த ஃபீல்?
சொல்லுங்க, நம்ம போல வராது.
வராது என்ன? ஆனா என்ன செய்யறது, எல்லாம் தொழில் நிமித்தம். முக்கியமா கனடா மாப்பிள்ளை தான் பொம்பளை கொடுக்குறாங்களே இப்ப. ஓமா இல்லையா? சரி, ஓகே. அப்ப நாங்கள் வந்து TND surprise delivery எங்க இருந்து வாரம் தெரியுமா?
சரியா?
நாங்களும் கனடா அங்க இருந்து இல்ல, பக்கத்துல யாழ்ப்பாணம், அங்க இருந்து தான் வந்திருக்கோம்.
அதான் நான் ஜப்னா இல்ல, ஜப்னா நினைச்சேன்.
கண்டிருக்கீங்களா? யாழ்ப்பாணம் நச்சிங்க எப்படி கதைக்கிறதாலையா?
இல்ல இல்ல, சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யறது பார்த்துட்டு
பாத்துருக்கீங்களா? ஐயோ ஐயோ. சரி, ஓகே, இருக்கட்டும். அண்ணாட பேர் என்ன சொல்லுங்க?
சது சார்.
சதோசன். அக்காட பேர்?
கீர்த்தனா.
கீர்த்தனா.
கீர்த்தனா. அப்ப நிறைய கீர்த்தனைகள் பாடி அண்ணாவை மகிழ்விப்பீங்களா? பாட்டு பாட்டா பாடி.
அவரும் மகிழ்ச்சி நல்லா பாடு.
அவரும் பாடுவாரா? பரவாயில்லையே, ஒரே
ஒரே பஜனை தான் வீட்டுல.
பஜனை. சரி ஓகே, எனக்கு என்ன எங்க மைண்ட் வாய்ஸ் வரங்க. சரி, உங்களுக்கு ஒவ்வொரு கிட்ட தர போறேன் இப்ப, சரியா? ரைட். அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உள்ள பலூன் இருக்கு, 3 பலூன். அப்புறம் ஃபுல்லாவே உங்களுக்கு சாக்லேட். சரியா? எப்பயுமே இனிப்படு, ஸ்வீட் எடு கொண்டாடு, நல்ல விஷயம் இல்ல? அதனாலதான் நிறைய ஸ்வீட் கொடுத்து விட்டுருக்கணும். அப்ப கோல்டு கலர்லாம் வந்திருக்கு, நீங்க போட்ட ட்ரெஸ்ஸுக்கு மச்சி தான் வந்திருக்கு, எல்லாமே கோல்டு தான். என்ன மாப்பிள்ளையும் நிறைய கோல்டு போட்டிருக்காரு. கடத்துவோம் போயிலால. சரி, ஆல்ரெடி பொம்பளை கடத்துறதுனால நாங்க கடத்த முடியாது. சரி, இப்ப அரேஞ்ச் மேரேஜா இல்லாட்டிக்கு லவ் மேரேஜா?
Arrange to love.
Arrange to லவ்வா லவ் டு அரேஞ்சா?
Arrange.
பொய் சொல்லக்கூடாது. எனக்கு தகவல் வந்தது, நாங்க ரகசியமா காய்ச்சிருக்கோம் ரெண்டு பேரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க எனக்கு, உங்களோட பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காளே அவளையே சொன்ன வளையல். ஓ சரி ஓகே. அடுத்தது இதயம் கொண்டு வந்திருக்கோம். சரி, அதையும் வாங்குங்க. என்ன இருக்கு முள்ள சொல்லுங்க.
சாக்லேட்.
சாக்லேட்டா?
சாக்லேட் தான்.
அதுவும் சாக்லேட்டா? எங்க பொறுங்க வாரம். இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும். ரைட், ஓப்பன் பண்ணி பாருங்க, என்ன இருக்குல்ல?
ரோஸும் சாக்லேட்.
அவ பாதி ரோஸ் பாதி சாக்லேட். இது எப்படின்னு தெரியுமா? பொம்பளை வந்து ரோஸ் மாதிரி, மாப்பிள்ளை வந்து சாக்லேட் மாதிரி, ரெண்டும் பாதி பாதி. என்ன அப்படித்தான் வாழ்க்கையில. அப்ப ரெண்டு பேரும் பாதி பாதியா எல்லா விஷயத்திலும் செயல்பட வேணும். சரியா? ஆனா பொம்பளை நீங்க கொஞ்சம் முக்காவாசி கூட சாப்பிடுங்க. ஏன்னா மாப்பிள்ளை உடம்பா இருக்க, பொம்பளைக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பு வேணும். அப்படித்தானே மாப்பிள்ளை?
அது சரி.
அது சரி, கொஞ்சம் நல்லா சாப்பிடணும். சரியா? மாப்பிள்ளைய கொஞ்சம், ஏன்னா மாப்பிள்ளை பழைய ஓட்ட பார்த்தனா ஆள் சரியான சிலிப். இப்ப இங்க வந்து ஸ்ரீலங்கால சாப்பிட்டு சாப்பிட்டு மனுஷன் கொஞ்சம் குண்டாயிட்டான்.
என்ன செய்யறது, சாப்பாடு அப்படி.
சாப்பாடு அப்படி விட்டுட்டு போக முடியாது இல்ல. சரி ஓகே ரைட். அடுத்தது உங்களை மாதிரி ஒரு ஜோடி வந்திருக்கணும். சரியா? யாருன்னு பார்த்தால் கண்ணன் ராதா. வாங்குங்க. சரி, இதுல ராதா அக்கா, கண்ணன் அண்ணா. ஆனா ராமனா இருக்கணும், கண்ணனா இருக்க கூடாது. சரியா? கண்ணன் குழப்படி இல்ல. ஓ சரி ஓகே. இது வந்து ஒரு மொய் எழுதுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகை பணமும் உங்களுக்கு வந்திருக்கு. இங்க வர முடியாத உறவுகள் இதையும் கொடுத்து விட்டுருக்காங்க. அழகா இருக்கணும் வேணே, அதே மாதிரி நீங்களும் அழகா இருக்கீங்க. சரியா? எப்பயும் அன்பு அதிகமா இருக்கணும், கோபம் அளவா இருக்கணும், பண்பு பக்குவமா இருக்கணும். என்ன ரைட்? இனிதே வாழ்ந்து வாழ வேண்டும். அடுத்தது எங்கடா கொடுத்துருடா, இதை கொடுத்துரு. இது யாருக்கா இருக்கு இந்த கிஃப்ட்? ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு.
யாருக்கா இருக்கும்?
கீதா.
கீர்த்தனாக்கு. பாத்துட்டு மாப்பிள்ள கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சரி ஓப்பன் பண்ணி பாருங்க. இல்ல இது நாம தானே, நான் கண்ணாடி தான் இது. நான் பயந்துட்டு நம்மள மாதிரி ஒரு டீம் அங்கால இருக்கே அப்படி.
சரியான ஹோலுக்கு தானே வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, இல்ல முதல்ல அங்கால போயிட்டு வந்துட்டோம். சரி என்ன வந்துட்டு பாப்போம். சரி ஒரு அழகான சாரி வந்திருக்கு. இது என்னன்னு சொன்னால் இந்த கமரா முடியல் கேட்டவங்க அவுட்டோர் ஷூட்டாம் செய்ய போறானுங்களாம். அப்ப அவுட்டோருக்கு ஏதாவது புதுசா ரேஸ் வேணும் இல்ல?
ஓ,
அதுக்கு பார்த்து கொடுத்துருக்கான். சரியா? இந்த சாரியை கட்டிட்டு இங்க அடிக்கிற காத்து பக்கம் ஓரமா போனீங்கன்னா நல்லா இருக்கும் ஷூட்டிங். ஏன்னா பாத்துறீங்க லொகேஷன்லாம்
ஏற்கனவே ரெண்டு மூணு ஷூட் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சா? அப்ப நாங்க டூ லேட்டா? என்னது வேட்டி ஷர்ட்டு, ரைட்.
37.
இது வந்து பெரும்பாலும் பொம்பளை இந்த சாரிக்கு கொஞ்சம் மச்சினா வந்திருக்கு. நீங்க வேணா செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாங்க அப்படிதான் எடுத்தோம். ஜோடி பொறுத்தும் எப்படி பக்காவா இருக்கும், அதே மாதிரி வர்றது எல்லாமே ஜோடியா இருக்கணும். ஆனா என்ன பாவம், மிக்கி மட்டும் தான் சிங்கிளா இருக்கு. அவர் வாழ்க்கையிலே சிங்கிள் தான், நேர்லயே சிங்கிள் தான், ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே, உடுப்பு எல்லாம் பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்குல்ல? லாஸ்ட் ஒரு ஃப்ரேம் இருக்கு, யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
பிரேம துறந்து பார்த்தா தெரியும் நினைக்கிறேன்.
துறந்து பார்த்தாலும் தெரியாது, ஏன்னா அதுல ஒண்ணு இல்ல, அதுல ஒண்ணுமே இல்ல. விஷ் பண்றாங்கல்ல, பேரும் இல்ல.
திறந்து நான் சொல்றேன், திறந்து
திறந்து பாப்பறீங்களா? ஷூரா ஷூரா சொல்லிட்டு இருக்கேன். ஆ சொல்லிட்டு யாருன்னு கெஸ் பண்ணுங்க.
இது வெரி ரேண்டமா இருக்கு. ஆரண்டு பக்கன்னு கெஸ் பண்ணல. ஆனா பிரேம துறந்து பார்த்தா எனக்கு ஒரு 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 சின்ன
பக்கன்னு கெஸ் பண்ணல, அது அப்படித்தானே? சரி எல்லாம் உட்காருங்கடா. எங்க ஆனா வந்தது பொம்பளை சைட் தானே வந்தது. பொம்பளை பாத்தீங்களா நாசுக்கா இருக்கா? வந்தது உங்களோட பக்கம். என்ன இல்ல டோலி மாதிரி கொடுக்க மாட்டேங்குமா? வடிவா யோசிங்க. உங்களோட பக்கம் தான் வந்துச்சு. நீங்க கீர்த்தனா தானே? ஆமா, உங்களுக்கு தான் கிஃப்ட்லாம் கொடுக்க சொன்னாங்க. சீரியஸா? என்ன மாப்பிள்ளை அவங்களுக்கு ரொம்ப பழக்கமா? மாப்பிள்ளை ரொம்ப பழக்கமா, அதனால பொம்பளைக்கு எல்லாம் கொடுத்துருங்கண்ணா. தம்பி எங்க இருக்கார்? இருக்காரா தம்பிங்க? அவரா இருக்குமா? யாரா இருக்கும்?
இல்ல, எனக்கு தெரியும்.
என்னலே குசூசுன்னு வைக்கிறாங்க.
ஆரண்டு கெஸ் பண்ண என்ன ஒரு
யாரோ ஒரு ஆள் சொல்லுங்களேன். சரி ஒரு குழுதாரணம் உங்களுக்கு வந்தது வெளியே இருந்து, இங்க இருந்து இல்ல, வெளியே இருந்து மாப்பிள்ளை சைட்.
பொம்பளையா சைத்தானா?
அதான் சொன்னேன் உங்களுக்கு ரொம்ப பழக்கமானவங்க, அதனாலதான் சொன்னாங்க பொம்பளைக்கே கொடுங்க அப்படின்னு.
எனக்கு வெளியில நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆறுன்னு பக்கம் கெஸ் பண்ணிடலாம் எனக்கு.
எந்த நாடு நீங்கள்?
கனடா.
அந்த நாட்டுல தான் வந்தது.
அங்க நிறைய பேர் இருக்காங்களே.
ஆனா இப்ப அவங்க கவலைப்பட போறாங்க. நீங்க என்ன சொன்னாங்க, கிஃப்ட் பார்த்த உடனே என் பேர் சொல்லுவாங்க அப்படின்னு.
எங்கட வேலை வேற ஃப்ரெண்ட்ஸா வேலை வேலை இல்லை.
வேலை செய்றீங்களா நீங்க அங்க? கனடால வேலை செய்றீங்களா? சீரியஸா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்க பண்றீங்களா?
ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறது
சித்தப்பன், மாமன், பெரியப்பன், பூட்டன், பூட்டப்பன்.
மாமாக்கள் இருக்காங்க.
ஆ, என்ன பேர்?
ஞான வதன் மாமா இருக்கு, செந்திர மாமா இருக்கு,
ஆ, ரெண்டு மாமா மொத்தம்.
ரெண்டு
பாத்துருங்க தெரியும். என்னன்னா மாப்பிள்ளை என்ன போட்டோ எடுக்கிறது கடும் கரைச்சல். சரி, ஓகே, ரைட். அப்ப இனிய திருமண வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டு உங்களுடைய புகைப்படம் ரெண்டு பேரையும் கீறி கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? அழகா இருக்கா? பிடிச்சிருக்கா? அக்கா பாக்குற அது நான் தானே. சரி, ஓகே. அப்ப இதுலயும் பேர் இல்லை. அப்ப யாரு கொடுத்தது?
சொந்தக்காரர்கள் தான்.
சொந்தம், ரொம்ப சொந்தம், அதுக்கு மேல.
தம்பி மார்களும் இருக்காங்க. அனு இருக்கிறான், உசேந்தனாக்கள் இருக்காங்க.
ஆ ஆ
ஆறா இருக்கு சொந்தக்காரங்க.
ரொம்ப ட்விஸ்டா இருக்கு என்ன? சரி, பாவம், ரொம்ப நேரம் எடுக்க கூடாது, நான் சொல்லிடுறேன். இந்த சார்லி சார்லின்னு ஒரு டீம் இருக்கான்.
அதான் நான் வேலை திறக்கிற சார்லி தான் இருக்கு.
சரி, அவங்க தான் இந்த வேலை பண்ணது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அடிச்சுட்டாங்க, இந்த மாதிரி என் மச்சானுக்கு கல்யாணம், இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கன்னு எல்லாமே அவங்க தான் பிளான் பண்ணது. ஏன்னா அவங்க வர முடியாது இல்லையா? என்னவோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெட்டிங் இல்லாத எவ்வளோ கவலைன்றது அவனுக்கு தான் தெரியும். சரியா? அப்ப அவன் தான் எங்களை அனுப்பி வாழ்த்துக்கெல்லாம் சொல்லி 2-3 சொல்லி கலாய்ங்க. நாங்க பாவம் மாப்பிள்ளை பார்த்தோன்னா கலாய்க்க தோணல. சரியா? நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்களா? அழகா இருக்கீங்களா ரெண்டு பேரும்? அதனால ஏன் கலாய்ப்பா? அப்படியா?
சார்லி அங்க அடிக்கிறாங்களா?
ஆமா ஆமா. சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய நண்பர்களுக்கு?
திரும்பி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரல. என்ன சொல்றது? ஃபேமிலி மேன், ஃப்ரெண்ட்ஸ் இல்ல,
சொன்னாங்க, அதான் சொன்னே, அதுக்கு மேலன்னு சொன்னல. ரைட், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். அவங்க மிஸ் பண்றாங்க. நீங்க கனடா போயிட்டு ரெண்டாம் தானே கட்டுங்க கல்யாணம். சரியா? நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா கல்யாணத்துல இல்லைன்னு சொல்லி கவலைப்படணும். சரியா? கவலைப்பட வேணும். அப்ப ஒவ்வொன்றுமே நண்பர்களாக சேர்ந்து திட்டமிட்டு தான் கொடுத்தது. வந்ததுல எது ரொம்ப பிடிச்ச பரிசு?
எல்லாமே பிடிச்ச எல்லாமே பிடிச்ச பெருசு.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஒன்று அந்த
இல்லை கொஞ்சம் ஸ்பெஷலாக கேட்போம்.
அந்த ஃப்ரேம் வந்து
ஃப்ரேம் நல்லா இருக்கா? அக்காக்கு எது பிடிச்சது? சாக்லேட்னு சொல்லக்கூடாது. ரைட், ஓகே, ஹாப்பி தானே? ரைட், இப்போ கடைசியாக ஒரு பாட்டுக்கு மிக்கி வை பண்ண போகுது. நீங்கள் ஆடுவீங்களா?
ஐயோ
களைச்சு போனீங்களா?
மிக்கி கூப்பிடுது, ஒண்டி கொண்டி வாரி ஆடி பாப்போம். சரி, ஓகே. எப்பயும் இதே புன்னகை இருக்கட்டும், எப்பயும் இதே கரகலப்பு இருக்கட்டும், எப்பயும் மகிழ்ச்சியா இருங்கோ. நிறைய செல்வங்கள் குமியட்டும், நிறைய உறவுகள் சேரட்டும். வாழ்த்துக்கள். சரியா? ரைட், நன்றி. மிக்கி மிக்கி இஞ்சாடுது மிக்கி. இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்படி போடு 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 அழுது போடு கையால ஆடுது பாருங்க. போடு போடு. சரி, மிக்க நன்றிகள். ரெண்டு பேரும் நல்லா ஆடுறீங்க. சரியா? இப்படியே தொடர்ந்து ஆடுங்க. அப்பதான் ஆரோக்கியமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், மத்தவங்கள மகிழ்விக்கலாம். உங்களோட பேர் என்ன குட்டீஸ்?
கேசிகா.
உங்களோட பேர்?
பவிஷா.
ரைட். ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப அழகா ஆடுறீங்க. சூப்பர், தேங்க்யூவா. ஓகே, ரைட். மாப்பிள்ளை பொம்பளை வரட்டா? ரைட்.